நல்லா எடிட் பண்ணி போடணும். சும்மா மந்தமா எடிட் பண்ணி போடக்கூடாது.
நல்லா எடிட் வராத.
செதிருதுன்னு நான் அதான் போட்டுட்டு இருக்கேன்.
நல்லா போடுவான் கேப்கட்ல.
இவர் தான் டிவிக்கே தலைவர். ஐயா மூஞ்ச காட்ட காமிங்க.
பார்த்ததே கிடையாது. ஏதாவது ஒரு வீடியோ சொல்லுங்க எடிட் பண்ணி.
எடிட் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ காட்டுங்களா?
ஆமா, நானும் பார்த்ததே கிடையாது.
நான் சாம்பிள் காட்டுறோம்னே.
சாம்பிள் காட்டு.
ஏய் கம்பி மத்த பையனை ஊதுனே, என்ன ஊதுனே, ஊதுனே, ஊது.
பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் வயிறு வலி வாங்குறேன் நாங்க.
கொசு வச்சு ஊர போனேன், அதெல்லாம் வேண்டாம்னு. இவர் தான், இவருக்கு தான் வேலை. இவர் தான், இவருக்கு தான் வேலை.
எடுத்துட்டு வந்து லட்சுமி நடுவுல வச்சா செமையா இருந்திருக்கும்.
இங்கே காட்டு, மூஞ்ச காட்டு, மூஞ்ச காட்டு. இவருக்கு தான் வேலை. இப்படி தான் பண்ணுவார்.
தலைவரே, கேக் வெட்டி போறீங்களா?
கேக் வெட்டிட்டு போயிடுறான்.
கேக் வெட்டு.
இவர் தான், இவருக்கு தான் வேலை.
அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாம்ல, மெழுகுவர்த்தி வேண்டாம்ல.
30 வயசாகுது, கேக்கா.
இல்ல வாழ நண்பா.
நீ வெட்டு.
நண்பா.
இல்ல வெட்டு, நான் கை தட்டுறேன்.
கையை கையை பிடிக்க வர.
மாமா அங்க வாழ.
பாடுனே.
மாமா birthday to you, happy birthday to you, happy birthday RS Tigers captain சாலினே, happy birthday to you.
May God.
போதும், அதுக்கடுத்து பாட்டு தெரியாது.
வாழ மாமா.
மில்டு பாய்.
மாமா.
ஏய் கிளி.
சொல்லுவாங்க.
கிளி.
தாங்க நான்
இருக்கட்டும், வேண்டாம், அடுத்தாச்சு. நான் கையில வச்சுறேன்.
கிளி.
நானே வெட்டி சாப்பிட்டுட்டுமா?
போல போல.
வா. என்ன கடிச்சாக்கு அப்புறம் என்ன?
கேக்ல தண்ணியா இருக்கும்.
தண்ணியா இருக்கா?
அந்த அக்கா இருக்காங்களா, வேற வார்த்தை வந்து கையிலே கையிலே வந்துடும். ஏலா மாமா.
ஏல மாமா, மாமா, மாமாவுக்கு கோவம் வந்துட்டு ஊட்டி விடு சாலு. சரி சாலு ஒரு கிளி.
அவ்வளவுதான், அவ தீட்டு.
அட தாயோடி, ஊட்டி விடு.
வாழ அப்புறம் வாழ.
தற்குறி, ஊட்டி விட வேண்டியதுதானே. வந்து நீங்க தான் போகணும் தெரியுமா?
பெரிய மனுஷன்.
நான் சின்ன பையன்.
தடவ மாட்டோம்ல.
அவனு சொல்லுவான்ல, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ண பயமா இருக்குங்கான்லி, ஏதோ அனுப்பிச்சு விட்றான்.
கொண்டு போல.
வீட்டுக்கு கொண்டு போ. வருவான்.
அங்க வரும். நீ சாப்பிடுறது உனக்கு, உனக்கு அது உன் கோட்டா.
அவனுக்கு ரோஜா பூ கொடுக்கல உனக்கு.
சேனல் அவன் ஃப்ரெண்டு அது வந்துருக்கு.
அடுத்த கல்யாணம் வேற வருதுல்ல அவனுக்கு.
அவன் பாரு, முழு கேக்க வாய்க்குள்ள இல்ல, அவன் பிச்சு கொடுக்காம பாரு.
அது வேண்டாம், போங்க போயிட்டு கொடுங்க.
சாய்.
சும்மா லைட்டாக நக்கி விடும் அது லேப்படிங்கி.
அங்க இருக்கும் பாரு. அதான் கடி பார்ப்போம்.
கிளி கொட்டைக்கு ஏமனுது பார்த்துக்கோ, அடிச்சிட போகுது.
கிளியை வாழாக்கிறது இன்னைக்கு.
எல்லாமே இப்படிதான் சொல்லுவான். ஆனா கடிக்க கேக்கு.
அதே அவ்வளவு எதிர்த்து ஊட்டுனேன், எதிர்த்து ஊட்டுனேன்.
அதுக்கப்புறம் வெட்டி கொடுத்துக்கலாம்.
நாய் வளர்க்குறவங்க கூட அப்படிதான் பெருமையா சொல்லுவாங்க.
இந்தாண்ணே.
வீடு மாதிரி பார்த்தா எல்லாம் கையை காட்டி வாயில போட்டு.
ஓகே, சிம்மினே சிம்மினே. ஏ நீ ஏப்பா நீ?
ஒரு ரோசம் வேண்டாம் தம்பி, வெறி பிடிச்சவே கிடக்கு. இப்போ வந்து சாப்பிட்டு தூங்கிடுற டைம். இப்போ வந்தாலும் ஒண்ணும் செய்யாது. காலை தான்.
போட்டோ வீடியோ தான் இருக்கேன், வாங்க.
எப்போ வந்தாலும்
ஏதாவது மத்தியானம் டைமா உனக்கு இருக்கு.
அதுக்கு உங்க டேடி உள்ள இருக்கும்போது அப்படிதான் உள்ள வந்து உட்காந்து.